ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்க சோனியா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆஸ்க் மியூசிக் தமிழ். இன்னைக்கு நாம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா சூரிய கிரகணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சூரிய கிரகணம் அப்படின்னா என்ன, சூரிய கிரகணம் வந்து எப்படி நடக்குது அப்படின்னா பூமி, சந்திரன், சூரியன் இது மூணும் ஒரே நேர்கோட்டில் நடக்கிறப்ப இந்த கிரகணம் ஆரம்பிக்குது. இந்த கிரகணம் எவ்வளோ நேரம் ஆரம்பிக்கும், இந்த கிரகணம் எவ்வளோ நேரம் நடக்கும், அதாவது ஒரு சில நொடியோ அல்லது ஒரு சில மணி நேரமோ இந்த கிரகணம் நடக்கலாம். இன்னைக்கு அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு சூரிய கிரகணம் ஆரம்பிக்குது. டைமிங் பார்த்தீங்கன்னா மதியம் ரெண்டு இருபதுல இருந்து சாயங்காலம் ஆறு பதிமூணு வரைக்கும் சூரிய கிரகணம் நடக்குது. இந்த சூரிய கிரகணத்தப்ப நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது. சூரிய கிரகணத்தப்ப நம்ம யாருமே சாப்பிடக்கூடாது. ஒருவேளை ரொம்ப பசியா இருந்தா லைட் ஃபுட்டா சாப்பிட்டுக்கலாம். எதனால அப்படின்னா ஆன்மீக ரீதியா நான் எதுவும் சொல்லலை, சயின்டிஃபிக்கா பாத்தீங்கன்னா யூவி ரேடியேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு இந்த கிரகணத்தப்ப. அந்த டைம் நீங்க ஹெவியா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜீரணம் ஆகிறதுல ரொம்ப ப்ராப்ளம் அதிகமாகும். அதே போல வெளியே போறதையும் முற்றிலுமா தடுத்துக்கணும். ஏன்னா சூரியனோட ஒரு வெளிச்சம் அந்த டைம் யூவி ரேடியேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப வந்து நம்ம உடம்புல பட்டதுன்னா நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனையே வரும். அதனாலதான் இந்த மாதிரி டைம்ல வெளியே போகாதீங்க, சாப்பிடாதீங்கன்னு சொல்லி அந்த காலத்திலேயே பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. என்ன செய்யணும் இந்த சூரிய கிரகணத்தப்ப முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வீட்லயே இருங்க, ரொம்ப சேஃபா இருங்க, ஒரு லைஃப் பாருங்க, கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. எதுவும் முடியலையா படுத்து தூங்குங்க. மறக்காம நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களால பார்க்க முடியும். பாய் பாய் நண்பர்களே, அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட மீட் பண்ணுவோம்.